வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை 31, 2024 அன்று எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:48, ஜூலை 31, 2024. இப்போ என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா, கேண்டிலில் செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி பார்த்தா நேற்று க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது சைடுவேஸ் ட்ரெண்டுன்னு சொல்லுது. அதனால் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்டம் இருக்கும். ரைட்டு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லைட்லி ஹையர் கேப் அப் ஓப்பனிங்க 24,949ன்னு காமிக்குது. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு பார்த்தா இது எப்படின்னா என்ன நிலைகள், ட்ரெண்டு அதே ட்ரெண்டு தான் காமிக்குது. அதாவது சைட்வேஸ் ட்ரெண்டு. இதை கேண்டில் செக் பண்ணும்போது இப்போ என்ன நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,927. இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,075. சரி, இப்போ 24,927 உடைத்தால் என்ன ஆகுதுன்னா 24,831 வரை விழ வாய்ப்பு. சரி, 25,075 கிராஸ் செய்து ஹோல்டு செய்தால் 25,143 வரை போக வாய்ப்பு. சரி, இப்போ இதற்கு மேல் நிலைகள் வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏன்னு கேட்டால், இன்று மாத கடைசி நாள் ட்ரேடிங்கை, அதாவது ஜூலை 31 இன்று வொலட்டிலிட்டி இருக்கலாம். அப்போ அப்படி இருந்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 24,831 உடைத்தால் பெரிய இது இருக்கலாம், ஆட்டம் இருக்கலாம், கீழே விழ வாய்ப்பு இருக்கலாம். அதே மாதிரி மேலே 25,143 கடந்து ஹோல்டு செய்தால் பெரிய அளவில் ஏற்றமும் இருக்கலாம். அதனால் அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.